ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது, பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை. அறம் காத்து வரும் அண்ணலே, அன்னதான ஞான வள்ளலே, வரம் தந்து மக்களை மீட்பதே வையகத்தில் தன் அவதார நோக்கமென நோக்கமென ஞானம் அருளி நில உலகில் ஞானிகள் பூஜைதனை ஆக்கமுடன் செய்து அனைவருக்கும் ஆக்கமுடன் செய்த அனைவருக்கும் ஆற்றலை பெருக்கும் ஆறுமுக அரங்கனே. அரங்கனே உமை போற்றி சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் முதல் நாள் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை. வரமென அரங்கன் உன் தருமம் வையகமெங்கும் வலம் வருதல் காண தருகின்ற குணங்கள் உலகோருக்கு பெருகி தயவான மக்கள் கூட்டம் உலகமெல்லாம் பரவ பரவவே அரங்கன் உன் அவதார நோக்கம் பழுதின்றி நிறைவேறும் ஆறுமுகன் என் அருளாலே. அருளாக அறமாக அரங்கன் உன்னுள் ஆறுமுகன் யான் இருக்க வரமாக நீ தருகின்ற தீட்சை மூலம் வையகத்தில் உலகோருக்கு சித்தி உண்டு. சித்தி தந்து இருந் சித்தி தந்து இந்த பேருலகை சித்தர்கள் சித்தர்கள் ஆளும் ஞான பூமியாக உத்தமமாய் மாற்றம் செய்ய நீ அவதாரம் எடுத்திருக்க உன் நோக்கத்தை ஆறுமுகன் யான் நிறைவேற்றுவேன். தேக்கமின்றி உலகமெல்லாம் உன் தொண்டர் படைகளை பெருக்கி தெய்வ நெறி கொண்ட ஞான ஆட்சியை வையகமெங்கும் ஆறுமுகன் யான் உருவாக்குவேன். ஆக்கமுடன் உலகோர் அடிபணிந்து அரங்கன் அடிமை என முழு சரணாகதி நாடி வந்து இணைந்து கொண்டால் போதும். ஞான ஆட்சி ஞானிகள் ஆட்சி சடுதி இந்த உலகமெல்லாம் நிறைவேறும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.